பஜ்ஜி மாவு வந்து இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து நாலரை ஆகுது. நான் வந்து கெஸ்ட் வராங்க வீட்டுக்கு. கொஞ்சம் க்ளீனிங் எல்லாம் எப்போவுமே வந்து கெஸ்ட்டு வரப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து இறக்கட்டினா நல்லாயிருக்கும். பொதுவாக எல்லாரும் விட அப்படி தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த ரீதியில் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஏதோ ஒன்று ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு குடமிளகா, ஆனியன், வாழைக்காய் ஒரு பாதி இருந்தது. இது மூணையும் வச்சுட்டு இங்கே பஜ்ஜி மாவு வந்து இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு தான் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து வடையை போ இது பஜ்ஜி போட்டுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் அவசரமாக ஆஃபீஸ் கிளம்பிருக்கான். அதனால சரி அவனுக்கு வெங்காயம் தான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காய பஜ்ஜி போட்டுறேன். இப்போ காயவே இல்லை, சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பஜ்ஜி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது அவசர அவசரமாக எப்பயுமே அவசரமாக பண்ணுற மாதிரி அதே அவசரத்தோடயே இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ஒன்று வெங்காயம், ஒன்று வந்துட்டு குடமிளகா, இன்னும் வந்து வாழைக்காய். இன்னும் கெஸ்ட்டு வந்த பிறகு அவங்களுக்கு அப்புறம் போடுவேன். வந்து இங்கே பஜ்ஜியை வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து ஒரு அவசரமாக வந்துட்டு ஒரு சட்னியாக அரைச்சிட்டேன். போட்டு கொஞ்சம் தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு தாளிக்காமையே சட்னி கொடுத்துட்டு இப்போ தான் தாளித்தேன். பஜ்ஜி சாப்பிட்லாம்.